இருபத்தோரு வயது நிரம்பியவர்கள், படிப்பை முடித்தவர்கள், ஆண் பெண் இருபாலருமே கட்டாயமாக இராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும். கட்டாயமாக இராணுவ பயிற்சியில் சேர வேண்டும். கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, அறுபது வயது கடந்த முதியோர்களுக்கு பஸ் கட்டணம் இலவசம். பள்ளி குழந்தைகள், கல்லூரியில் படிப்பவர்கள், அறுபது வயது நிரம்பியவர்கள், ஆண் பெண் இருபாலரும் அனைத்து பஸ்ஸுகளிலும் இலவசமாக பயணம் செய்யலாம். இது போக்குவரத்து விதியில் வருது. சரி, இந்த சட்டங்களையும் திட்டங்களையும் இந்த திட்டங்களையும் சட்டங்களையும் நிறைவேற்றுவது எப்படி, இதை யார் நிர்வாகம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்தும் பஞ்சாயத்து ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வரப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அமைந்தவுடன் முதலில் அமைக்கப்படுவது பஞ்சாயத்து ராஜ்யம். அந்த பஞ்சாயத்து ராஜ்யத்தில் தான் வந்து நீதிபதிகள், காவலர்கள் அனை அனைவரும் அங்குதான் வந்து அமைக்கப்படுகிறார்கள். இப்போ இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் இயங்கக்கூடிய கோர்ட்டு, அந்த அரசியலமைப்பு சட்டம், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம் தமிழ்நாட்டுக்கு நாம் திட்டமும் சட்டமும் உருவாக்கி கொள்வோம். இது அறிவில் சிறந்தோரை கொண்டு முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை கொண்டு அமைக்கப்படும். பஞ்சாயத்து ராஜ்யத்திலே ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழு தான் அங்கு விசாரிக்கும். அன்றே விசாரணை, அன்றே தண்டனை நிறைவேற்றப்படும். அவர்களை வந்து தள்ளி போடுறதெல்லாம் இல்லை. தண்டனைகள் வந்து கடுமையானதாகத்தான் இருக்கும். நமக்காக, நம் தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக, நாம் நல்வாழ்விற்காக திட்டத்தையும் சட்டத்தையும் உருவாக்குவோம்.
உதாரணமாக பாலியல் தொந்தரவு இப்போ வந்து ரொம்ப எங்கும் மலிந்து விரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது திராவிடர்கள் ஆட்சியில். எல்லா அரசியல்வாதிகள் காப்பாற்றி கொண்டு வர்றாங்க. கூட்டு பலாத்காரம் தான் ரொம்ப நடக்குது. அந்த மாதிரியான பாலியல் தொந்தரவு, குழந்தைகள் பாலியல் தொந்தரவு, முதியவர் பாலியல் தொந்தரவு, இதெல்லாத்துக்கும் பஞ்சாயத்து ராஜ்யத்தின் மூலியமாக விசாரணைத்து அவர்களுக்கு பாலியல் தொந்தரவு நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனை, அதாவது கழுவேற்றம் என்று சொல்லப்படுகிற மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அது அவர்கள் செய்த குற்றத்தின் அடிப்படையிலே அமைக்கப்படும். ரெண்டே தண்டனை தான் அதில். ஒன்று, ஆண் பெண் இரு பாலருக்கும் ஒரே மாதிரி தான். பெண் அந்த மாதிரி தவறுகள் செய்தால் அவர்களுக்கும் அதே தண்டனை தான். கழுவேற்றம் என்பது அந்த காலத்தில் இருந்தது. தண்டனைகள் அனைத்தும் நிர்வாக, அதாவது நீதிபதிகளை கொண்டு முழுமையாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே திட்டங்களும் சட்டங்களும் அமைக்கப்படும்.